Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan வந்து பார்க்கலாம். இந்த 2 BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். சைட்டு வந்து வெஸ்ட் சைடு இருக்குது. வெஸ்ட் சைடு இருக்கிற ஹவுஸில் நம்ம சவுத் ஃபேஸிங்கில் வந்து மெயின் டோர் வந்து வச்சுருக்கோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு வெஸ்ட் சைடு. இந்த வெஸ்ட் சைடில் வந்து மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் கேட்டில் வந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஃபோர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். ஃபோர்ட்டிகோல வந்து நம்ம ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மேலே போகிற மாதிரி இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி மேலே ஏற மாதிரி ஒரு நம்ம ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த மூலையில் ஒரு சின்ன டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து காமன் டாய்லெட் அவுட் சைடில் இருக்கணும் அப்படிங்கிறக்காக இங்கே வந்து ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். இந்த மெயின் டோர் வந்து சவுத்தை பார்த்துருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து உள்ளே வந்து அப்படின்னா ஒரு ஹால் வந்து பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து இங்கே வந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங் கம் ஒரு ஃபோயர் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த இடத்துலேருந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு கிச்சன் கொடுத்துருக்கோம். அடுத்தது ரெண்டு டோர் வந்து இந்த சைடு இங்கே டோர் வச்சு ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு பெட்ரூம். ஸோ இது ஒரு பெட்ரூமாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு பெட்ரூமுமே வந்து சேம் சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து அட்டாச்சு டாய்லெட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு டாய்லெட் இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கும் வந்து அட்டாச்சு டாய்லெட் இந்த இடத்துல இருக்க மாதிரி ஒரு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே வந்து ஓப்பனிங் இருக்குது. இங்கேயும் வந்து ஒரு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லேண்டோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ இந்த சைடு வந்து நமக்கு 50 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 25 அடி இருக்குது. ஸோ 25க்கு 50 அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு 2 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி போர்ட்டிகோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு 17 அடி அப்படிங்கிற சைஸில் போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு கார் நல்லா நிறுத்துகிற அளவுக்கு வந்து வேணும்னு கேட்டிருந்தாங்க கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ அதனால 10க்கு 17 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலோட டைமென்ஷன் வந்து 12 அடி 9 இன்ச்சுக்கு 14 அடி அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து டைனிங்கு. ஸோ டைனிங் வந்து 10 அடிக்கு 16 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். 16 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் நம்ம ஒரு பெரிய டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங் கம் வந்து இது வந்து ஒரு சின்ன ஃபோயர் மாதிரி எல்லாம் ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சனு. ஸோ டைனிங் வந்து நம்ம தனியாக கொடுத்தங்காட்டி கிச்சனோட டைமென்ஷன் வந்து 6 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. ஸோ ரெண்டு பெட்ரூமே வந்து ஒரே சைஸ் தான். ஸோ 11 அடி 6 இன்ச்சுக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ 11 அடிக்கு 12 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். இது இந்த பெட்ரூமுமே வந்து 11 அடிக்கு 12 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டுமே வந்து 5 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து 5 அடிக்கு 6 அடி. ஸோ இங்கேயும் வந்து 5 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல்லாக வர மாதிரி ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த வீடு கொஞ்சம் லக்ஸரி ஹவுஸ் மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டல் இந்த வீட்டோட பட்ஜெட் வந்து 24 லேக்ஸ் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 24 லேக்ஸில் இந்த பட்ஜெட் வந்து ஃபுல்லாக முடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்ஸரி ஹவுஸ், எல்லாமே வந்து பெருசு பெருசாக நம்ம வந்து ஒரு 2.75 சென்ட் அப்படி இருக்கிறனால நல்லாவே வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.